நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம். நான் அட்வொகேட் அருண்குமார். இது உங்கள் Arun law universe channel. இந்த சேனலை தொடர்ந்து பார்த்துட்டு வாங்க. இன்னைக்கு இந்த சட்டப்பதிவில் நம்ம என்ன பார்க்க போறோம்னா, patta மாற்றம் செய்வது எப்படி, முழு புலன் எண் கொண்ட patta மாற்றம் செய்ய தகுதி வாய்ந்த அலுவலர் வந்து யாரு, உட்பிரிவு பட்டாவில் வந்து patta மாற்றம் செய்ய தகுதியான அலுவலர் வந்து யாரு. இப்போ நம்ம patta மாற்றம் செய்ய விண்ணப்பம் அளிக்கும் போது அதற்கு ஆட்சேபனை தெரிவித்து அந்த சர்வே நம்பர்ல patta மாற்றக்கூடாது அப்படின்னு சொல்லிட்டு ஆட்சேபனை தெரிவித்தால், அந்த சமயத்தில் ஆட்சேபனை தெரிவித்த நபருக்கு வந்து எவ்வாறு வந்து அவரிடம் உள்ள ஆவணங்களை பரிசீலனை செய்து முடிவெடுக்க வேண்டும். இதே போல U D R காலத்தில் நடைபெற்ற U D R பட்டாவில் ஏதேனும் வந்து திருத்தல் செய்வதற்காக யாரிடம் வந்து மனு கொடுப்பது, யாரிடம் வந்து முறையீடு செய்வது போன்ற தகவலை தான் இந்த பதிவில் வந்து பார்க்க போறோம். இப்போ ஒரு முழு புலனின் கொண்ட ஒரு patta மாற்றம் வந்து செய்ய வேண்டும் என்று வரும்போது அதன் மீது வந்து நடவடிக்கை எடுக்க தகுந்த அந்த அலுவலர் வந்து துணை வட்டாட்சியர். ஒவ்வொரு வட்டாட்சியர் அலுவலகத்தில் உள்ள துணை வட்டாட்சியர் தான் பார்த்தீங்கன்னா இந்த முழு புலனின் கொண்ட விண்ணப்பம் மீது வந்து முடிவெடுக்கக்கூடிய அதிகாரம் உள்ளவர். இப்போ அவ அந்த மாதிரி வந்து ஒரு patta மாற்றம் வந்து விண்ணப்பம் செய்து வரும்போது அதற்கு வந்து அந்த குறிப்பிட்ட சர்வே நம்பர்ல வந்து ஏதேனும் வந்து patta மாற்றம் செய்ய ஆட்சேபனை தெரிவித்து ஆட்சேபனை மனு கொடுத்திருந்தால் அந்த ஆட்சேபனை மனு கொடுத்த நபரையும் patta மாற்ற விண்ணப்பம் செய்த விண்ணப்பதாரருக்கும் வந்து பதிவஞ்சல் மூலியமாக வந்து சம்மன் அனுப்பி அவர்கள் இருவரையும் வந்து ஆஜர் செய்து, அதாவது உரிய ஆவணங்களுடன் வந்து விசாரணைக்கு வந்து ஆஜராக வேண்டும் என்று சொல்லி சம்மன் அனுப்பி அவர்கள் வந்த பிறகு அவர்களிடம் உள்ள ஆவணங்களை வந்து பரிசீலனை செய்து யாருக்கு வந்து patta மாற்றம் செய்ய அந்த சட்டப்படி வந்து வழிமுறை உள்ளதோ அவர்களுக்கு வந்து patta மாற்றம் வந்து செய்து வேண்டும். இப்ப இந்த மாதிரி வந்து ஒரு முடிவெடுக்கும் போது அந்த உத்தரவுக்கு எதிராக வந்து யாருக்கு எதிராக வந்து அந்த உத்தரவு உள்ளதோ அந்த நபர்கள் வந்து முப்பது நாட்களுக்குள் வந்து பாத்தீங்கன்னா ரெவென்யூ டிவிஷனல் ஆபீசர், அதாவது சாராட்சியாரிடம் வந்து மனு கொடுக்கலாம். கோட்டாட்சியார் இருக்காங்க இல்லையா, அவர்களிடம் வந்து முப்பது நாட்களுக்குள் வந்து ஒரு மேல்முறையீடு வந்து செய்யலாம். அந்த மேல்முறையீடும் பார்த்தீங்கன்னா சாராட்சியார் வந்து எவ்வாறு வந்து நடவடிக்கை எடுக்க வேண்டும் என்று பார்க்கும்போது இந்த ஆட்சேபனை தெரிவித்த நபருக்கும் அந்த patta மாற்றம் செய்ய விண்ணப்பதாரருக்கும் வந்து ஏற்கனவே சம்மன் அனுப்பியது போல சம்மன் அனுப்பி அவர்களிடம் உள்ள ஆவணங்களை வந்து பரிசீலனை செய்து ஒரு உத்தரவு வந்து வழங்குவார்கள். அந்த உத்தரவுக்கு அகேன்ஸ்டாக வந்து நம்ம சீராய்வு மனு வந்து தாக்கல் செய்யலாம். அதுதான் பார்த்தீங்கன்னா மாவட்ட வருவாய் அலுவலரிடம் வந்து அந்த சீராய்வு மனு வந்து தாக்கல் செய்ய வேண்டும். இப்ப இந்த மாதிரி வந்து ஒரு ஆட்சேபனை மனு வரப்போக வர வரப்படுகிறது என்றால் அதன் மீது விசாரணை மேற்கொள்வதாக உரிய ஆவணங்களை வந்து எடுத்து வர சொல்லும்போது ஒருவரிடம் வந்து பத்திரம் இருக்குது, டாக்குமெண்ட் ஒருத்தர்கிட்ட இருக்குது, பட் பொசஷன் வந்து ஒருத்தர்கிட்ட இருக்குன்னா அப்ப patta வந்து ஒரு ஒருவருடைய பொசஷன்ல இருக்குது அப்படின்னு சொல்ற அந்த டைட்டில் டீடு மட்டும்தான் வந்து பட்டான்றது. patta வைத்தே வந்து சொத்துக்கு இவர் தான் வந்து உரிமை அப்படின்லாம் சொல்ல முடியாது. அப்ப டாக்குமெண்ட் ஒருத்தர் பேர்ல இருந்துகிட்டு patta வந்து இவர் வாங்கி வச்சிருப்பார். UDR காலத்தில் வந்து வாங்கிட்டு இருந்தாலோ இல்லை வந்து ஃபோர்ஜரியாக வந்து ஒரு patta வந்து இவர் பேரில் வாங்கியிருந்தா அப்போ அதற்கெல்லாம் வந்து விசாரணை செய்து யாருக்கு வந்து அந்த சொத்து வந்து முழு உரிமை உள்ளதோ அவர்களுக்கு வந்து செல்ல வேண்டும் என்ற அந்த உத்தரவை வந்து பிறப்பிக்க வேண்டிய அதிகாரம் பார்த்தீங்கன்னா சிவில் நீதிமன்றங்களுக்கு தான் உண்டு. இப்போ டாக்குமெண்ட் ஒருத்தர்கிட்டையும் பொசஷன் ஒருத்தர்கிட்டையும் இருக்கும்போது அப்போ அதற்கு வந்து தீர்வு காண வேண்டி சிவில் நீதிமன்றத்துக்கு தான் வந்து செல்ல அறிவுறுத்த வேண்டும். டெபுட்டி தாசில்தாரோ இல்லை வந்து தாசில்தாரோ இல்லை வந்து சப் கலெக்டரோ இல்லை வந்து டிஆர்ஓ வந்து அந்த விண்ணப்பங்கள் மீது வந்து இந்த மாதிரி இவர்களே வந்து ஒருத்தவங்களுக்கு வந்து ஒரு உரிமையை வந்து மாற்றி வந்து கொடுக்க முடியாது. அந்த உரிமையை வந்து நிர்ணயிக்க வேண்டிய அதிகாரம் பார்த்தீங்கன்னா நீதிமன்றத்துக்கு தான் உண்டு. இப்போ இந்த முழு புலனெண் கொண்ட patta விண்ணப்பம் மீது வந்து பார்த்தீங்கன்னா துணை வட்டாட்சியர் வந்து முடிவெடுப்பார் என்று சொல்லி நம்ம பார்த்தோம். அதற்கு வந்து அப்பீல் போகணும்னா அவங்க வந்து சப் கலெக்டர் கிட்ட போகலாம். அந்த சப் கலெக்டருடைய ஆர்டருக்கு அகேன்ஸ்ட் அப்பீல் போகணும்னா டிஆர்ஓ கிட்ட வந்து போகலாம். இப்போ ஒரு உட்பிரிவு சப்டிவிஷன் சர்வே நம்பர்ல வந்து எதை நம்ம வந்து patta மாற்றம் செய்ய வேண்டும் என்றால் அதற்கு உரிய அலுவலர் வந்து தாசில்தாருக்கு தான் வந்து பார்த்தீங்கன்னா அதற்கு வந்து முழு அதிகாரம் வந்து கொடுக்கப்பட்டுள்ளது. இப்போ தாசில்தாருடைய ஆர்டருக்கு அகேன்ஸ்டா வந்து நம்ம அப்பீல் போகணும்னா சப் கலெக்டர் கிட்ட வந்து போகலாம். சப் கலெக்டரோட அகேன்ஸ்ட் ஆர்டருக்கு அகேன்ஸ்டானா நம்ம வந்து ஒரு ரிவிஷன் வந்து டிஆர்ஓ கிட்ட வந்து போகலாம். இப்போ அடுத்ததாக வந்து யூடிஆர்ல வந்து எவ்வாறு வந்து திருத்தம் செய்வது அப்படின்னு சொல்லிட்டு பார்க்கலாம். இப்போ UDR எனப்படுவது அப்டேட்டிங் டேட்டா ரெஜிஸ்ட்ரி. இந்த ஸ்கீம் வந்து நைன்டீன் செவன்டி நைன்ல வந்து ஸ்டார்ட் பண்ணி நைன்டீன் எயிட்டி செவன்ல வந்து இந்த ஸ்கீம் வந்து முடிச்சாங்க. இப்போ இந்த ஸ்கீம்ல இவ்வளோ வருஷத்துல பார்த்தீங்கன்னா என்ன செய்தார்கள் அப்படின்னு சொல்லும்போது, இப்போ யார் ஒரு நிலத்தை வந்து சர்வே பண்ண வராங்கன்னா அந்த நிலம் வந்து யார்கிட்ட இருக்குதோ அவர்களுக்கே வந்து patta வழங்கிட்டாங்க. இப்போ பக்கத்து நிலத்துக்காரர்கள்லாம் பார்த்தீங்கன்னா இந்த நிலம் இவருக்கு சொந்தம் என்று சொல்லும்போது அதன் அடிப்படையிலே வந்து patta வழங்குறதுனால தான் நிறைய குளறுபடிகள் பார்த்தீங்கன்னா இந்த UDR ஸ்கீம்ல வந்து நடைபெற்றது. அதனால தான் UDR பட்டால ஏகப்பட்ட சட்ட திருத்தல்கள் வந்து செய்ய வேண்டும் என்று ஏகப்பட்ட மனுக்கள் வரும்போது அதன் மீது எவ்வாறு நடவடிக்கை மேற்கொள்ள வேண்டும் என்ற வ வழிமுறையை வந்து வழங்கினார்கள். இப்போ அதை தான் வந்து இந்த பதிவில் பார்க்கலாம். இப்போ இந்த மாதிரி வந்து ஒரு UDR பட்டால திருத்தம் பண்ண வேண்டும். அதற்கு முழுமையாக வந்து சொத்து ஆவணங்கள் உள்ள நபர் வந்து UDR வந்து இவருடைய பெயரில் தவறுதலாக வந்து கொடுத்துட்டாங்க, இதுக்கு வந்து எனக்கு தான் patta கொடுக்கணும் அப்படின்னு சொல்லும்போது அவர் வந்து தாசில்தார்கிட்ட அவருடைய உள்ள ஆவணங்களை அடிப்படையாக கொண்டு ஒரு மனு கொடுக்க வேண்டும், யூடிஆரில் வந்து திருத்தம் செய்ய வேண்டும் என்று. தாசில்தார் வந்து அந்த UDR வந்து திருத்தம் செய்ய வேண்டும் என்ற மனு கொடுத்த நபருக்கும் அந்த UDR patta யார் பேரில் இருக்கோ அவருக்கும் வந்து சம்மன் அனுப்பி அவரிடம் உள்ள ஆவணங்களை வந்து கொண்டு வந்து ஆஜராக சொல்லி அவர் வந்து ஒரு விசாரணை செய்து அவருடைய அறிக்கையை வந்து பார்த்தீங்கன்னா ரெவன்யூ டிவிஷனல் ஆஃபீஸருக்கு வந்து ஆர்டிஓக்கு வந்து அனுப்புவாங்க. அதாவது கோட்டாட்சியர் சாராட்சியர் இருக்காங்களே அவருக்கு வந்து அனுப்பி அவர் வந்து இதன் மீது வந்து இதே போல சம்மன் அனுப்பி விசாரணை செய்து டிஸ்ட்ரிக்ட் ரெவன்யூ ஆஃபீஸருக்கு வந்து அனுப்புவார் அந்த அறிக்கையை. அந்த இந்த அறிக்கைகள்லாம் வந்து கொண்டுதான் டிஸ்ட்ரிக்ட் ரெவன்யூ ஆஃபீஸர் வந்து அந்த UDR பட்டாவை கேன்சல் செய்வதற்கான உத்தரவு வந்து பிறப்பிப்பார். இல்லைன்னா வந்து அதில் வந்து ஒரு பொசஷன் வந்து யாருக்கிட்ட இருக்கு, டாக்குமெண்ட் யாருக்கிட்ட இருக்கு, அப்போ இந்த சொத்து யாருக்கு போகணும் அப்படின்ற உரிமையை வந்து ஒரு ஒரு எழுவினாக வந்து வரும்போது அந்த சட்ட சிக்கல்களை வந்து அவர் வந்து செய்ய மாட்டார். அதற்கு வந்து நீதிமன்றம் மூலமாக வந்து பரிகாரம் தேடிக்கொள்ள, ஒரு தீர்வு தேடிக்கொள்ள அவர் வந்து நீதிமன்றத்துக்கு வந்து செல்லுங்கள் என்று ஒரு உத்தரவு வந்து பிறப்பிப்பார். அது பார்த்தீங்கன்னா அதாவது அந்த சொத்து வந்து யாருக்கு சொந்தம் அப்படின்ற ஒரு நிலைப்பாட்டுக்கு போகும்போது தான் அந்த மாதிரி ஒரு ஒரு உத்தரவு வந்து பிறப்பிக்கிறதுக்கான அந்த சூழ்நிலை வந்து உண்டு. அப்போ இப்போ யூடிஆரில் வந்து யார் வந்து patta மாற்றம் செய்யலாம், யார் வந்து ரத்து ரத்து செய்யலாம் அந்த UDR பட்டாவை, UDR பட்டாவில் யார் வந்து திருத்தம் செய்யலாம் என்று பார்க்கும்போது மாவட்ட வருவாய் அலுவலர் தான் அதற்கு வந்து முழுமையான வந்து தகுதி வாய்ந்த அதிகாரம் பெற்ற அலுவலர். அப்போ அவர் தான் வந்து அதன் மீது வந்து உரிய விசாரணை வந்து மேற்கொண்டு அதன் அடிப்படையில் வந்து ஒரு உத்தரவு வந்து பிறப்பிக்க முடியும்.